Hi viewers, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்னைக்கு சுவையோ சுவை நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற recipe என்னன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு மதுரை ஸ்பெஷல் பச்சை மிளகாய் மட்டன் கறி எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ மட்டன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கரம் மசாலா பவுடர், பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே போட்டு மிக்சியில் ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணு ஸ்பூன், நூற்றம்பது கிராம் சாம்பார் வெங்காயம் வாங்கி தோல் நீக்கி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பத்து பச்சை மிளகாய் வாங்கி நீளமாக கீறி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம மிளகாத்தூள் எதுவுமே போட மாட்டோம், காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான். அதனால நான் பத்து பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள் சிறிதளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம மதுரை ஸ்பெஷல் பச்சை மிளகாய் மட்டன் கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வைங்க. இது ரொம்ப சிம்பிளான recipe அண்ட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கர் சூடாகட்டும். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். இந்த பச்சை மிளகாய் மட்டன் கறிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொடிச்சு வச்சிருக்கக்கூடிய கரம் மசாலா, பட்டை, சோம்பு, கிராம்பெல்லாம் சேர்த்து மடிச்சு வச்சுருக்கக்கூடியதை இதில் சேர்த்துடலாம். இப்போ கரம் மசாலா வந்து எண்ணெயில் போட்டாச்சு. அதோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். அதோட கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பச்சை மிளகா, பச்சை மிளகா வந்து ஒரு சில பேருக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ கறிக்கு பத்து பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். இதுக்கு நம்ம மிளகாத்தூள் எதுவுமே போட மாட்டோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கும் போது எப்போவுமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிடும். இப்போ நல்லா வதங்கட்டும், இந்த ஸ்மெல் போட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம அதில் மட்டன் சேர்த்து வதக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போயிடுச்சு. நம்ம கழுவி வச்சிருக்கிற மட்டன் இதில் சேர்த்துடலாம்.
இப்போ மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணா போட்டுக்கலாம், வேண்டாதவங்க போட வேண்டாம். நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு சில பேர் மஞ்சத்தூள் போட மாட்டாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ரொம்ப ஈஸியான recipe. இப்போ எல்லாமே மட்டன் இது எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் வதக்கியாச்சு. இப்போ மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் சுக்கா பதத்துக்கு தான் வரும். அதனால ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சாலே போதும். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டுருங்க. இப்போ குக்கரில் ஸ்டீம் இறங்கிருச்சு. மூடி திறந்து பார்க்கலாம். இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு கடாயில் ஊற்றி இந்த தண்ணியை நல்லா ட்ரை ஆக்கிடலாம். குக்கரோட வச்சும் நம்ம அதை ட்ரை பண்ணலாம். ஆனால் குக்கரில் வச்சிங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி கடாயில் ஊற்றி பண்ணிங்கன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். இப்போ இது நல்லா ட்ரை ஆகட்டும். ஓகே வீவர்ஸ், இப்போ பச்சை மிளகா மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த recipe வந்து மதுரையில் ரொம்ப ஸ்பெஷலானது. இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த recipe யை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.